வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 27 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. உயரழுத்தம் காரணமாக உயரழுத்தத்தின் காற்று தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களில் நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மலைப்பகுதிகளிலே குவிக்கப்பட்டு கேரளாவில் மழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில நேற்று கேரளாவில் பல இடங்களிலே கனமழை பொழிவு. மூணாறு அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் வால்பாறைக்கு கூட கனமழை நேற்று இரவு. வால்பாறை மேற்கு சரிவு, வால்பாறை தெற்கு சரிவு, மூணாறு மற்றும் அப்படியே சபரிமலை பம்பை வரைக்கும் கனமழை. முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள தேனி மாவட்டத்தை ஒட்டியுள்ள கேரள பகுதிக்கு நேற்று மழை, நல்ல மழை. அதனை தொடர்ந்து வந்த மழை விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்துக்கு மேற்கே மூல வைகையாறு இருக்கக்கூடிய பகுதி, மேகமலை பகுதி, மயிலாடும்பாறையை ஒட்டியுள்ள பகுதி, அதாவது சரியாக சொல்ல போனால் முல்லை பெரியாருக்கும் பேரையூருக்கும் இடைப்பட்ட மதுரை மாவட்டம் பேரையூருக்கும் முல்லை பெரியாருக்கும் இடைப்பட்ட பகுதி நல்ல மழைப்பொழிவு. ராஜபாளையத்தோட மேற்கு பகுதி இடியுடன் கூடிய கனமழை நேற்று இரவு 10:30 மணியிலிருந்து 10 மணியிலிருந்து 12 மணி வரை நள்ளிரவிலே கொடுத்திருக்கும். மேலும் கேரளாவில் நல்ல மழை. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த உயரழுத்தம் கிழக்கு காற்று கடலோரம் வழியாக நுழைந்து உள் மாவட்டங்களிலே அனலை கொடுக்கிறது. பகலிலே அனலையும் இரவிலே குளிர்ந்த காற்றையும் குறைந்தபட்ச வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைத்தும் பகலிலே வெப்பத்தை 38 டிகிரி செல்சியஸ் வரை உயர்த்தியும் கொடுக்கிறது. இன்றைக்கு தேதி 27. இன்றைய தேதியில் நாம் எதிர்பார்த்த வெப்பம் திருச்சி, வேலூர், மதுரை, பாளையங்கோட்டை பகுதியில் அதாவது 39 டிகிரியாக எட்ட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது 102 டிகிரி ஃபேரன்ஹீட்டாக எட்டும். இது வேலூர் மற்றும் திருச்சி இந்த இடைப்பட்ட பகுதியில் சமவெளி பகுதியில் 102 டிகிரி எட்டுவதற்கு கூடுதல் வாய்ப்பு. அடுத்த இடம் மதுரை விமான நிலையம் மற்றும் பாளையங்கோட்டை பகுதியில் இருக்கும்.
மழையும் இருக்கிறது ஏப்ரலில். இந்த அறிக்கையில தொடர்ந்து வலிமையான மழை வடகடலோர மாவட்டங்கள், ஆந்திர பிரதேசத்துக்கெல்லாம் காற்றுடன் மழையெல்லாம் இருக்கிறது. இதை இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. இன்றைய வெப்பநிலை 102 டிகிரி ஃபாரன்ஹீட்டை எட்டும். நாளை 103, 104 எட்டும். 105 எட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. திருச்சி, வேலூர், திருப்பத்தூர், திருத்தணி மற்றும் ஈரோடு, கரூர் பரமத்தி, நாமக்கல், சேலம், மதுரை, பாளையங்கோட்டை, அதாவது திருநெல்வேலி, இதெல்லாமே. ஆக திருநெல்வேலி முதல் வேலூர் வரைக்கும், திருத்தணி வரைக்கும் உள்ள பகுதி, சமவெளி பகுதி நாளை 102லிருந்து 128 மற்றும் 29ஆம் தேதி 105 அல்லது 106 டிகிரியை ஏதேனும் ஒரு இடத்தில் எட்டலாம். இதுதான் உச்சபட்ச வெப்பநிலையாக இருக்கும். பெரும்பாலும் வரக்கூடிய ஒரு 15-25 நாட்களுக்குள்ள இருக்கக்கூடிய அதிகபட்ச வெப்பமாக இருக்கும். இவ்வளவுதான். இதற்கப்புறம் வெப்பம் குறைய போகிறது. கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய காற்று சுழற்சி இலங்கைக்கும் தெற்கு அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் அமைந்து கிழக்கு காற்றை வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதியே குறைக்கும் அளவிற்கு காற்றோட அமைப்பும், 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கிலே மேலும் வெப்பத்தை குறைத்து மேகமூட்டத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு வானிலை அமைப்பையும் 2ஆம் தேதி முதல் நாம் எதிர்பார்த்த 2 2 2 அந்த 2ஆம் தேதி முதல் மேகமூட்டத்துடன் கூடிய ஆங்காங்கே தூறலை கொடுக்கும் வானிலையும் ஏற்பட போகிறது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய நாட்களிலும் வெயில் அதிகரித்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரள எல்லையோரத்தில் மாலை இரவில் மழை இருக்கும். இந்த மழை 2ஆம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தூறலை கொடுக்கும். 3, 4, 5 தேதிகளிலே ஆங்காங்கே மதிய நேரத்தில் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 6ஆம் தேதியிலிருந்து புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது அது தென்சீன கடற்பகுதியில நிலை கொண்டிருக்கிறது. மிக மெல்ல முன்னேறி வந்து வரக்கூடிய 5ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து 6, 7, 8, 9, 10, 11, 12ஆம் தேதி வரை மிக மெல்ல நகர்ந்து தமிழ்நாட்டின் கரையை ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, வெல் மார்க்டு லோ பிரஷராக அது கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சற்று தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாறலாம். புயலாக மாறினால் அது ஆந்திர பிரதேசத்திற்கு போகும். மண்டலமாக மாறினால் தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்றால் தமிழ்நாடு ஆந்திர எல்லையோர பகுதிக்கும், ஒரு தாழ்வு பகுதியானால் வட தமிழ்நாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது எங்கே வந்தாலும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே 5ஆம் தேதிக்கு மேல் மழையின் அளவு கூடும், வெப்பம் தணியும் என்பதே பெரிய வரப்பிரசாதம். இந்த நிலையில மழை கொடுக்கும் என்பது ஒரு மகிழ்ச்சி தகவலாக உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். 2ஆம் தேதி தூறலாக தொடங்கும் ஆங்காங்கே தென் மாவட்டங்களில் தொடங்கும் மழை 3, 4 நனைக்கும் மழையாக தொடங்கி 5 லேசான மழையாக மாறி 6ஆம் தேதி வாக்கிலே அது மிதமான மழையாக மாறி 7, 8, 9, 10 தேதிகளிலே சற்று கனமழையாகவும் கரை கடக்கும் இடத்துல கன மிக கனமழை பொழிவாகவும் அதி கனமழை பொழிவையும் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இது நாம் எதிர்பார்த்த ஒன்றுதான். நாம் பங்குனி இறுதியில நிகழ்வு வரும், சித்திரையில் ஒரு 30 நாள், பங்குனி இறுதி ஒரு 5 நாள், எல்லாம் சேர்த்து ஒரு 35 நாளில் 3 நிகழ்வுகள் எதிர்பார்த்திருந்தோம். அந்த நிகழ்வின் முதல் நிகழ்வு தான் இது. ஒட்டுமொத்த சித்திரையில் மேலும் 3 நிகழ்வுகள் வாய்ப்பிருக்கிறது. அதில் 3இல் 2 வலிமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு கடல் நீரோட்டம் தமிழ்நாட்டு கரையை ஒட்டி வலிமையாக இருக்கிற காரணத்தினாலே தெற்கு ஆந்திரா, வட தமிழ்நாடு மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கோடையில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிற மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோரம் வரை மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பரவலான மழைப்பொழிவு இருந்தாலும் சிஸ்டம் செட் ஆகும் இடத்தில் தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இரு காற்று எங்கே இணைகிறதோ அங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வெப்ப அதிகரிப்பு என்பது இன்றிலிருந்து ஒரு 3 நாட்களுக்கு மட்டுமே கொஞ்சம் அவஸ்தையாக இருக்கும். இந்த அவஸ்தை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்பதனால வயதானோர், குழந்தைகள் மதியம் 12 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரை வெளியே கிளம்ப வேண்டாம். இன்றிலிருந்து 3 நாட்களுக்கு குறிப்பாக 2 மணியிலிருந்து 4 மணி வரை தயவு செய்து வெளியே, அதாவது அதுவும் மரங்கள் இல்லாத பகுதிகளுக்கு தயவு செய்து திறந்த வெளிகளுக்கு, பொட்டல் வெளிகளுக்கு செல்ல வேண்டாம். கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும். அதிகமான தண்ணீரை பருகுங்கள். நீர்ச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை உண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே தலைகீழாக மாறும் 30ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி மேலும் வெப்பம் குறையும். 1இலிருந்து மேலும் குறைந்து 2ஆம் தேதியிலிருந்து மேகமூட்டம் தூறலாக தென் மாவட்ட டெல்டாவிற்கு கொடுக்க போவது. 4இலிருந்து தூறலாக நனைக்கும் மழையாக மாறி 5இலிருந்து லேசான மழையாக மாறி 6, 7, 8 நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேலும் சித்திரையில் நல்ல மழை இருக்கிறது, வெயிலும் இருக்கும். நிகழ்வுக்கு 3 நாள் மழை இருக்கும். அப்புறம் சித்திரையில பிற நாள் வெயில் இருக்கும், இதமான வெப்பமும் இருக்கும், அனல் வெயிலும் இருக்கும் சில நாட்கள் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி இருக்கும். மே மாத இறுதி வரை அந்த வாய்ப்பு இருக்கிறது. அப்படித்தான் மே இறுதியில கொஞ்சம் நிகழ்வு வடக்கு நோக்கி போகும் என்பதனால் வெயில் அதிகரித்தாலும் தென்மேற்கு பருவமழை மே இறுதி நாட்களில் தொடங்கி நல்ல ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தி நல்ல மழைப்பொழிவை கேரளாவிற்கு ஜூன் மாதம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சரியான நாளிலே மேட்டூர் அணை திறப்பதற்கும் அல்லது முன்கூட்டியே திறப்பதற்கும் அதிக வாய்ப்பு உறுதி என்றே சொல்லலாம். ஆகவே இந்த ஆண்டு விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு வானிலை இருக்கும் என்பதனால நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்டு பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.